அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகத்து அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளை ஒரு குழு நஜிது நஜிது தேசத்திற்கு போய்விட்டு மிக சீக்கிரமாக திரும்பி வந்தார்கள் ஆனால் அதிகப்படியான போர் செல்வங்களை கொண்டு வந்தார்கள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு ரொம்ப சீக்கிரமாக வந்துவிட்டாங்களே ஆனால் நிறைய போர் செல்வத்தை கொண்டு வந்திருக்காங்களே இந்த மாதிரி ஒரு குழுவை நான் பார்த்ததே இல்லை என்று சஹாபாக்கள் பேசிக் நேரத்திலே ரசூருல்லா சொன்னாங்க நான் ஒரு குழுவை பற்றி நான் சிலரை பற்றி சொல்லட்டுமா அவங்களும் சீக்கிரமாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிட முடியும் ஆனால் அந்த விஷயத்தை செய்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் போர் செல்வத்தை விட அதிகமானது ரொம்ப அதிகப்படியான நன்மையை அல்லா தருகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்டாக ரசூல்லா சொன்னாங்க ஃபஜர் தொழுகையை ஜமாத்தோடு அவர் நிறைவேற்றுவார் ஃபஜர் தொழுவதனால் கிடைக்கக்கூடிய ஏழு விதமான படங்களை இதற்கு முன்னால் நான் உங்களுக்கு பதிவு செய்த அந்த காணொலியில் நான் இன்ஷ பதிவு செய்திருக்கிறேன் தேவைப்படக்கூடியவர்கள் டிஸ்கிரிப்ஷனிலே அதனுடைய லிங்க் இருக்கிறது அந்த வீடியோவில் போய் நீங்கள் ஃபஜர் தொழுகுவதனால் கிடைக்கக்கூடிய ஏழு பலன்கள் என்ன என்பதை பார்த்துக்கொள்ளுங்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது பாயிண்ட் இரண்டாவது தன்மை யார் என்னவென்றால் ஃபஜரை தொழுது முடித்துவிட்டு அந்த தொழுத இடத்திலேயே அமருவார் அமர்ந்து அல்லாகுவை திக்கிற செய்வார் தனக்கு என்ன திக்ரு தெரியுமோ அதை கொண்டு செய்வார் எனக்கு அல்லாஹ் அல்லாஹ் என்று மட்டும்தான் சொல்ல தெரியும் பரவாயில்லை அதையே சொல்லுவார் எனக்கு சுபஹான் அல்லாஹ் அலம்துல்லா அல்லாஹ் அக்பர் மட்டும்தான் தெரியும் பரவாயில்லை அதையே சொல்லிக் கொள்வார் லாய்லாஹில் அல்லா தெரியும் பரவாயில்லை சொல்லுவார் எனக்கு ரொம்பவெல்லாம் பெரிதாக செலவாத்தெல்லாம் தெரியாது சல்லல்லாஹ் வலா முகமது சல்லல்லா அலி சொல்ல மட்டும்தான் தெரியும் பரவாயில்லை அதை சொல்லி கொண்டிருப்பார் எதுவரை அவர் அந்த திக்ரை அந்த தஸ்பீகை செய்து கொண்டிருப்பார் என்றால் சூரியன் உதிக்கும் வரை வைத்துக் கொள்ளுங்களேன் இப்பொழுது ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு ஃபஜருடைய ஜமாத் பள்ளிவாசல் நடக்கிறது ஃபஜர் தொழுகை முடிப்பதற்கு ஒரு பத்து நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஆகலாம் அதற்கு பிறகு அதிலிருந்து சூரிய உதயம் என்பது ஒரு இருபது நிமிடம் அல்லது இருபது அதிகப்படியாக இருபது நிமிடங்கள் இந்த இருபது நிமிடத்தில் சூரியன் உதயமாகி விடுகிறது இந்த தொழுகை ஜமாத் முடித்ததிலிருந்து சூரியன் உதிக்கும் வரை இவர் அந்த பதினைந்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடம் வரை தனக்கு தெரிந்த விக்கரை தனக்கு தெரிந்த தஸ்பீகை அப்படியே அந்த இடத்திலேயே உட்கார்ந்து செய்து கொண்டிருந்தார் ரசூடுல்லாயி சல்லல்லா அலிசன் ஃபஜரையும் தொழுதுட்டு சூரியன் உதிக்கும் வர தஸ்பீகையும் செஞ்சிட்டு இருந்தார்னா சின்ன நேரத்தில் எக்கச்சக்கமான போர் செல்வங்களை கிடைப்பா கிடைத்தால் எவ்வளவு மகிழ்ச்சி எவ்வளவு ஆனந்தம் எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அதை விட கூடுதலான மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் நன்மைக்கும் சொந்தக்காரர் இவர்தான் இவரை பார்த்துத்தான் ஆச்சரியப்பட வேண்டும் இவரை பார்த்துத்தான் பொறாமைப்பட வேண்டும் இவரை பார்த்துதான் கண் உயர்த்தி பார்க்க வேண்டும் என்று பெருமானார் சல்லல்ல அலிசன் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த அதிச ஒரு செய்தி நமக்கு நமக்குலா சொல்றாங்க ஃபஜர் தொழுது முடிச்சோன்னு வேகமா இடத்த காலி பண்ணிடக்கூடாது பொதுவாவேங்க ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த விஷய இந்த காணொலியின் வழியாக சொல்கிறேன் தொழுகை முடிந்தவுடன் இமாம் சலாத் சலாம் கொடுத்துட்டாருன்னா வேகமாக இஞ்சி வெளியே போயிடணும் அப்படின்னு நம்ம நினைப்பு உள்ளவர்களாக இருந்தால் அந்த விஷயத்தை செய்து கொண்டிருந்தால் இனி நாம் அதில் கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம் திருத்தம் செய்து கொள்வோம் என்ன திருத்தம் இமாம் சலாம் கொடுத்தவுடன் ஜமாத்தோடு தொழுதால் அதே இடத்தில் கொஞ்ச நேரம் அமருவோம் தனியாக தொழுதால் தொழுது முடித்து சலாம் கொடுத்தவுடன் உடனே முசல்லாவை மடக்கிவிட வேண்டாம் பெண்கள் கொஞ்ச நேரம் அதே இடத்தில் அமருவோம் நீங்கள் கேட்கலாம் என்ன காரணம் அப்படின்னு தொழுத இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது அது ஒரு பரக்கத் பரக்கத் என்பது மட்டுமல்ல மலக்குகளின் துவாவை நமக்கு பெற்றுத்தரும் மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் யாருக்காக துவா செய்கிறாங்க நிறைய பேருக்கு மலக்குகள் துவா செய்கிறாங்க அந்த நிறைய பேருடைய பட்டியலில் முக்கியமா யார் இருக்கிறா தெரியுமா தொழுகை முடிந்தவுடன் அதே இடத்திலே கொஞ்ச நேரம் சும்மா உட்கார்ந்து நீங்கள் துவா செய்கிறீங்க விக்ரு படிக்கிறீங்க அல்லது குரான் ஓதுறீங்க அல்லது உங்களுக்கு தெரிந்த ஏதாவது நல்ல விஷயத்தை வந்து கொஞ்சம் அப்படி நீங்கள் சிந்தனையில் ஓட்டி பார்த்துட்டு அதெல்லாம் அடுத்து சும்மா உட்காந்துருக்கீங்க ரசூருல்லா சொன்னாங்க தொழுகை முடிந்தவுடன் அதே இடத்தில் எவ்வளவு நேரம் ஒருவர் அமர்ந்திருப்பாரோ அவ்வளவு நேரமும் மலக்குகளுடைய துவாவை அவருக்கு அல்லாஹ் கொடுக்குறான் மலக்குகள் இவருக்காகவே எல்லா இடத்துலையும் துவா செய்கிறார்கள் யா அல்லா இவருடைய பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லா இவருக்கு ரஹமத் செய்யி யா அல்லா இவருடைய காரியத்தை லேசாக்கி கொடு யா அல்லா இவருடைய சங்கடத்தை நீக்கி கொடு யா அல்லா இவருடைய எல்லா தேவையும் பூர்த்தி ஆக்கி கொடு என்று மலக்குகள் அந்த மனிதருக்கானே துவா செய்கிறாங்க அது ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்தாலும் சரிதான் ரெண்டு மணி நேரம் அந்த இடத்துல உட்கார்ந்தாலும் சரி தான் நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காரன்றதை நாம தான் முடிவு போடணும் எனவே அன்பான பெருமக்களே தொழுகை முடிந்தவுடன் அதே இடத்தில் அமர்ந்திருப்பது மலக்குகளின் துவாவை பெற்றுத்திருக்கிறது பிரத்யேகமாக ஃபஜரு தொழுத விட்டு நாம் அந்த இடத்தை விட்டு உடனே பண்ணிடக்கூடாது கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும் ரசூல்லாவுடைய வழக்கம் என்னன்னா ஃபஜரு தொழுதாங்கன்னா உடனே முசல்லாவை மறைக்கிற மாட்டாங்க எந்திரிச்சு போயிட மாட்டாங்க அந்த இடத்துல அப்படியே கொஞ்ச நேரம் அமர்ந்திருப்பார்கள் சொல்லப்போனால் சூரியன் உதிக்கும் வரை அதே இடத்தில் அமர்ந்திருப்பார்கள் அதீதிரை வந்திருக்கிறது ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜிக்காக வேண்டி லட்சோப லட்ச மக்கள் தங்களுடைய நாட்டிலிருந்து பயணப்பட்டு போகிறாங்க இல்லையா எத்தனை லட்சம் மக்கள் அங்கே போறாங்க நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம்னு ஒவ்வொரு வருஷமும் அதனுடைய அந்த அளவுகள் கணக்கீடுகள் நமக்கு வருகிறது பார்க்கிறோம் ரசூல்லா சொன்னாங்க ஒவ்வொரு நாளும் உங்களால் பரிபூர்ணமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் அந்த நன்மையும் உங்களால் பெற முடியும் என்னங்க சொல்றீங்க ஹஜ்ஜிங்கிறது துல்ஹஜ்ஜி மாதத்துல அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல செய்யக்கூடிய ஒரு அமலாச்சே அது எப்படி ஒவ்வொரு நாளும் செய்ய முடியும் அந்த நன்மை எப்படி ஒவ்வொரு நாளும் பெற முடியும் ஹஜ்ஜினுடைய நன்மை சாதாரண நன்மையா ரசூல்லா சொன்னாங்க கையௌமின் வலதத்துகு அன்று பிறந்த பாலகனாக அல்லாஹ் கொடுக்குறான் அன்று பிறந்த பாலகனிடத்துல எப்படி எந்த அழுக்கும் எந்த பாவமும் எந்த தீமையும் இருக்காதோ பரிசுத்தமாக அந்த பிள்ளை இருக்குமோ அப்படித்தான் ஹஜ்ஜிக்கு பிறகு ஒரு ஹாஜியினுடைய அந்த நிலையை அல்லாஹ் மாற்றி விடுக்கிறான் கபூலியத்தான ஹஜ்ஜாக இருந்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருந்தால் அதற்கு கூலி சொர்க்கத்தை தவிர வேறில்லை என்று பெருமானார் சல்லல்ல அலிசன் சொன்னாங்க சொர்க்கம் கிடைக்கிது ஹஜ்ஜில் ஹஜ்ஜின் மூலமாக அன்று பிறந்த பாலகனாக மாறக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது இதெல்லாம் ஹஜ்ஜின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் ரசூல்லா சொன்னாங்க இந்த ஹஜ்ஜினுடைய நன்மையை பரிபூரணமா உம்ராவுடைய நன்மையை பரிபூரணமா ஒவ்வொரு நாளும் உங்களால் பெற முடியும் அது என்ன தெரியுமா அதுதான் ஃபஜர் தொழுது முடித்ததற்கு பிறகு அதே இடத்துல அமர்ந்து கொஞ்ச நேரம் திக்கிறி செய்வது சூரியன் உதயமானதற்கு பிறகு இரண்டே இரண்டு ரக்காய் தொழுது விட்டு வீட்டுக்கு போவது இதை யார் வழக்கமாக தினசரி செய்கிறாரோ டெய்லி ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மை டெய்லி ஒரு உம்ராவுடைய நன்மை ஹதீசனுடைய வாசகத்தை கவனிங்க ரசூலுல்லாஹி ஐல்லா அலிசுன்னு சொன்னாங்க திருமதி இந்த ஹதீஸ் வந்துருக்கிறது மன் சல்லல் அல் ஹதா ஜமாத்தின் எவர் ஒருவர் ஜமாத்தோடு ஃபஜர் தொழுகையை தொழுகிறார் தொழுது முடித்துவிட்டு சும்ம காத எதுக்குரல் எதுக்குருள்ளாக அதே இடத்துல உட்கார்ந்து அல்லாவை திக்ரு செய்கிறார் தனக்கு தெரிந்த திக்கு நான் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன் ஹத்தா தத்துரு அஷம்ஸ் சூரியன் உதயமாகும் வரை சூரியன் உதயமாகும் வரை அதே இடத்துல உட்கார்ந்து தஸ்பீ செய்கிறார் திக்ரு செய்கிறார் செலவாத்து சொல்கிறார் சூரிய உதயமானதற்கு பின்னாடி சும்மா சல்லா ரக்க அத்தையின் ரெண்டு ஆயித்து தொழுதுட்டு தன்னுடைய இடத்தை காலி பண்றாரு தொழுதார் ஜமாத்தா அதே இடத்துல உட்கார்ந்து திக்க செஞ்சாரு சூரிய உதிச்சுது உதிச்சதுக்கு பின்னாடி ரெண்டு ரக்காய் தொழுதார் சூரிய உதிக்கும்போது தொழக்கூடாது சூரியன் உதயமாகி முடிந்ததற்கு பிறகு இரண்டு ரக்காய் தொழுதார் ரசூல்லா சொன்னாங்க அவருக்கு அல்லாஹ் எந்த நன்மையை தருவான் என்றால் ஒரு ஹஜ்ஜி ஒரு உம்ராவுடி நன்மை அல்லா தந்துருவாங்க இந்த ஹதீதியினுடைய தொடர்களை பாருங்கள் எவ்வளோ அழகா ரசூல்லா சொல்கிறாங்க யார் ஒருவர் ஃபஜர் தொழுது முடித்துவிட்டு ஜமாத்தோடு தொழுது விட்டு அதே இடத்துல அமர்ந்து அல்லாஹுவை விக்கிரி செய்து தஸ்பீ செய்து அதற்கு பிறகு சூரியன் உதித்து அந்த நேரம் கழிந்ததற்கு பிறகு ரெண்டு ரக்காயத்து தொழுகிறாரோ ரசூல்லாயி சொல்லல்லி சொல்கிறாங்க அவருக்கு ஒரு ஹஜ்ஜி ஒரு உம்ராவுடி நன்மையை அல்லா தருகிறான் இந்த அதீதின் முடிவில பெருமானார் என்ன பரிபூரணமான பரிபூரணமான நன்மையை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பரிபூரணமான ஹஜ்ஜுடி நன்மையை பரிபூரணமான உம்ராவுடி நன்மையை அல்லாஹ் தருகிறான் என்று பெருமானார் சல்லல்லா அலிசன் சொல்றாங்க பாருங்க ஒவ்வொரு நாளும் நம்மளால ஹஜ்ஜிக்க முஜ் ஹஜ்ஜி செய்ய முடியும் ஒவ்வொரு நாளும் உம்ராவுடைய நன்மையை பெற முடியும் எப்படி அப்படின்னா ஃபஜர் தொழுதுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து திக்ரு தஸ்பி சூரியன் உதித்ததற்கு பிறகு ரெண்டு ரக்காய் தொழுக இஷ்லாக்குடைய தொழுகன்னு சொல்கிறாங்கல்ல அந்த ரெண்டு ரக்காய் தொழுகையை முடித்ததற்கு பிறகு இந்த நன்மையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் அவ பாருங்க சொல்லி சொல்லம் அதிகாலை நேரத்திலே குறிப்பாக ஃபஜருடைய சமயத்திலே அதை பிரத்யேகமாக துவா செய்திருக்கிறாங்க அல்லாஹும பாரிக் புக்கூரிஹா யா அல்லா என்னுடைய உம்மத்திற்கு அதிகாலை நேரத்துல பறக்கச் செய்வாயாக என்று துவா செஞ்சிருக்காங்க ஆனா ரொம்ப கை செய்த என்னன்னா இந்த உம்மத் முஸ்லிம் உம்மத் அதிகாலை நேரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தான் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும் வருத்தமான விஷயம் உள்ளபடியே வேதனையான விஷயம் ஃபஜர் தொலகையில் எவ்வளவு தூரம் நாம் அக்கறை இல்லாமல் கவனம் இல்லாமல் இருக்கிறோம் அதனால் நாம் இழந்தது எத்தனை எத்தனை ஃபஜர் தொலகையை விட்டதினால் சமுதாயம் இழந்தது எத்தனை நீங்க ஒன்றை மட்டும் குறிச்சு வச்சுக்கோங்க என்னைக்கு முஸ்லீம் சமூகம் உலகத்திலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகம் ஃபஜர் தொழுகையிலே ஜும்மா தொழுகையை போன்று கலந்து கொள்வதற்கு துவங்கி விட்டார்களோ அந்த நேரத்தில் முஸ்லிம் உம்மத்தை எதிர்ப்பதற்கு யாராலும் முடியாது முஸ்லிம் உம்மத்தினுடைய ஈமானிய வலிமை கூடிவிட்டது என்னுடைய என்பதின் அர்த்தம் அதுதான் எப்பொழுது எல்லா பள்ளிகளும் எல்லா பள்ளிகளும் ஃபஜர் தொழுகையிலே ஜும்மாவை போன்று நிரம்பி வழிகிறதோ நிச்சயம் அல்லாஹ் இந்த உம்மத்தை மேன்மைப்படுத்தி விடுவான் இந்த உம்மத்திற்கு எந்த ஒரு சிரமத்து வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அந்த ஈமானிய வலிமையும் கூட்டி விடுவான் ஆனால் வீடுகளிலும் சரி பள்ளிகளிலும் சரி ஃபஜருடைய நேரத்தில் ரொம்ப பலவீனமாக இருப்பதை பார்க்கிறோம் இந்த புனித ரமதானிலிருந்து நாம் ஒரு உறுதி கொள்வோம் ஃபஜரை இனிமேல் நாம் தள தளரவிட மாட்டேன் அதே போன்று ஃபஜர் தொழுவதற்கு பிறகு இந்த நன்மையைப் பெற்றுக்கொள்வதற்கும் நான் முயற்சிப்பேன் என்று ஒரு நீயத்து வைப்போம் அல்லாஹ் செய்வானாக அதிகாலை நேரத்தை எந்த சமுதாயம் பயன்படுத்தி கொண்டதோ அந்த சமுதாயம் அது பொருளாதார ரீதியாக பயன்படுத்தினாலும் சரிதான் அறிவு சார்ந்த துறைகளில் பயன்படுத்தினாலும் சரிதான் கல்வியை வளர்த்து கொள்ளக்கூடிய விதத்திலே பயன்படுத்தினாலும் சரிதான் அல்லது இன்ன பிற எந்த தேவையில் பயன்படுத்தினாலும் அந்த தேவையை அந்த முயற்சியை அந்த குறிக்கோளை நிச்சயம் அவர்கள் அடைந்தே தீர்வார்கள் என்பது நமக்கு சமகாலத்தினுடைய நிகழ்வும் சரி வரலாறும் சரி அதுதான் நமக்கு சொல்லித் தருகிறது எனவே இந்த விஷயத்தின் மூலம் நாம் தெரிந்து கொண்ட செய்திகள் இதுதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த மேல் சொன்ன ஹதீதுகளின் மூலமாக நல்லமல் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக ஆமீன் ஒஸ்லாம் அஸ்லாம் வரைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து